ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உப்பு தின்றவன் தண்ணீர் குடிக்கப் போகின்றான், தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவிக்கப் போகின்றான் தங்கமே. நாளையே உன்னுடைய குடும்பத்தில் ஒருவன் தலை உருளும் நேரம் வந்துவிட்டது. சிறு வயதில் இருந்து உன் மனதில் பதிந்த கஷ்டங்களால் எதிர்காலம் பற்றிய பயம் எப்போதும் உனக்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன்னிடம் இருந்தாலும் இந்த பயம் மட்டும் உன்னை தொடர்கின்றது. ஆனால் உன்னுடைய எதிர்காலம் சிறப்பானதாக நிச்சயமாக இருக்க போகின்றது தங்கமே. உன்னால் அதை உணர முடியாமல் போக பயமே காரணமாக உள்ளது. அஞ்சாதே தங்கமே, உனக்கு வரும் சோதனைகள் எல்லாம் உன்னை உன் எதிர்கால முன்னேற்றத்திற்காக தயார்படுத்தி கொண்டு இருக்கிறேன் என்று புரிந்து கொள். ஆகையால் சிறு சோதனை வந்தாலும் என் அப்பன் முருகன் எனக்கு வலிமை தருவான் என்று நம்பு. நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரத்தை பிடித்து வழி நடத்துவது நானே. உனது எல்லா போராட்டங்களுக்கும் முடிவு காணும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. நிச்சயம் நாளையே உனக்கு யார் தீங்கு செய்தார்களோ அவர்களுடைய தலை உருளும் நேரம் வந்துவிட்டது. அதுவும் உன் குடும்பத்தில் உள்ள ஒரு நபர்தான் நீ நன்றாக இருக்கக்கூடாது, நன்றாக வாழக்கூடாது, நீ சிறு வயதில் இருந்து நிறைய கஷ்டங்களை பார்த்து விட்ட போதிலும் அவருடைய மனம் இன்னும் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்க வேண்டும் தான் என்று நினைக்கின்றார். அவருக்கு இப்பொழுது கொடூரமான தண்டனை கிடைக்க போகின்றது தங்கமே. இனி அவருடைய வாழ்க்கையில் அவர் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிக்க போகின்றார். அவர்கள் முன்னாடி நீ சீரும் சிறப்புமாக வாழப் போகின்றாய். ஏனென்றால் இப்போது உனக்கென்று ஒரு காலம் வந்துவிட்டது. அந்த நேரம் வரும் வரை நீ எவ்வளவு தாழ்ந்து போனதாகவும் யாரும் உன்னை மதிக்காததாகவும் தோன்றினால் நான் உன் மதிப்பை மறக்கவில்லை தங்கமே. எல்லா சோதனைகளும் உன்னை குலைக்க அல்ல, உன்னை சுத்தப்படுத்தி உயரத்திற்கு அழைத்து செல்லவே. அந்த காலம் வரும்போது உன் முயற்சிகளின் ஒளி அனைவரையும் கவரும். உன்னை தாழ்த்த நினைத்தவர்களே உன் உயரத்தை கண்டு வியப்பார்கள். பொறுமையோடு காத்திரு. உனக்கான நேரத்தை நானே கொண்டு வருகின்றேன். நாளையே உன்னுடைய குடும்பத்தில் ஒருவருக்கு தண்டனை கிடைக்கப் போகின்றது. நீ நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.